இந்த மாதிரி கொடுமை பண்றாங்க, நாங்க என்னமா பண்றது? எங்களுக்கு யாரு இருக்கிறாங்க சொல்லு? இந்த மாதிரி கொடுமை பண்றாங்க. இந்த கைது இந்த நாட்டுல என்ன கொடுமை இது இல்லையோமா? எங்களுக்கு வாழ்வாதாரமே இதாயா? எங்களுக்கு புருஷனும் இல்லாம பிள்ளைங்களும் இல்லாம இருக்கிறோம். அந்த புருஷன் குடிக்காரன் விட்டு போயிட்டான். பிள்ளைங்களாச்சும் சோறு போடுவாங்க, பிள்ளைங்களும் இல்ல. இந்த ஒரு வேலையை வச்சிருந்தா நாங்க கௌரவமா வாழ்ந்து இருக்கிறோம் ஐயா. வேலைக்கே போல வச்சுட்டாங்க.
எங்க இருந்தாங்க?
13 நாளா 13 நாளா சோறு தண்ணி இல்லாம இருந்தோமோ நாங்க. 13 நாளா சோறு தண்ணி இல்லாம வீட்டுக்கும் போகாம குளிக்காம இங்கேயே இருந்தோம். கடைசியில எங்களை இந்த மாதிரி பண்ணிட்டாங்களாமா. பிள்ளைங்க இருந்து இல்லாம இருக்கிறோம், புருஷனும் இல்லாம இருந்தா இருக்கிறோம். எங்களுக்கு இப்ப வாழ்வாதாரம் போச்சு. நாங்க வீட்டுக்கு போறோம். நாங்க
திரும்ப எப்படி போராட்டத்தை கண்டினியூ பண்றதுன்னு பாப்போமா.
இறங்கு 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 இறங்கு. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. வா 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 வா, எல்லாரும் வா. நடங்க. எல்லாரும் வாங்க எல்லாரும், வாங்க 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 எல்லாரும் எப்படி வாங்க. நட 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 வாங்க. என்ன பண்ண? இறங்கு இறங்கு இறங்கு. நடங்க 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 நடங்க. ஏய், இறக்கி விடு. புடிச்சு தள்ளி விடு. வாங்க வாங்க, புடிச்சு தள்ளுங்க. வாங்க, அந்த பொம்மையை புடிச்சு தள்ளுங்க. வாங்க, தள்ளுங்க. நீங்க வாங்க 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 வாங்க. வாங்க, நடங்க நடங்க நடங்க. திருப்பி திருப்பி ரிப்பன் பில்டிங்கா போவாங்க. திருப்பி ரிப்பன் பில்டிங் போவாங்க. இறங்கு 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 இறங்கு. நடங்க. திருப்பி ரிப்பன் பில்டிங் நடங்க. இறங்கு இறங்கு. நடங்க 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 நடங்க. வாங்க வாங்க, போ. நடங்க, திருப்பி போங்க. போ போ போ. வாங்க வாங்க வாங்க, திருப்பி போலாம். வாங்க வாங்க, திருப்பி போலாம். வாங்க போங்க. ரிப்பன் பில்டிங் போலாம், ரிப்பன் பில்டிங் போலாம். வாங்க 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 வாங்க. அவங்க இருக்கல, நம்ம நிறுத்தி இறக்கி இருக்கிறோம். எல்லாரும் வாங்க, திருப்பி போலாம். வாங்க வாங்க, போலாம். வாங்க, எல்லாரும் போலாம். திருப்பி அங்க வாங்க, ரிப்பன் பில்டிங்க்கு தான். திருப்பி வாங்க, திருப்பி போங்க, திருப்பி போங்க. அங்கதான் போறோம், போங்க. வாங்க, அவங்க எல்லாம் நாங்க தான், எல்லாரும் வராங்க, நாங்க தான். வாங்க போங்க.
போலீஸ் தான் போன புடுங்குச்சு.
நான் எங்கம்மா உங்க போனை வாங்கினேன்? உங்க போன் எனக்கு எதுக்குமா? ஏமா
நான் அங்க போறேன்.
போலீஸ் அராஜகம் ஒழிக. அப்போதே ஏற்றி கீழே அங்கிருந்து அஞ்சு பண்ணியாச்சு. அதாவது போராடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் ஒருத்தவங்கள வந்து என்னன்னா அடிச்சு இழுத்து என்னன்னா போட்டிருக்கிறாங்க.
ரேணுகா அப்படின்ற ஒரு மேடம் வந்து போலீஸ்
போட்டு கீழே இருக்காங்க.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. எங்க போச்சு, எங்க போச்சு, போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு? சார், லேடிஸ் போலீஸ் வச்சு தூக்குங்க சார். லேடிஸ் போலீஸ் வச்சு தூக்குங்க. இவ்வளவு லேடிஸ் இருக்காங்க, லேடிஸ் போலீஸ் இல்லாம எப்படி நீங்க வருவீங்க? லேடிஸ் போலீஸ் இல்லாம எப்படி நீங்க வருவீங்க? ஒத்துக்க முடியாது சார். லேடிஸ் போலீஸ் வர சொல்லுங்க சார். சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்தா பரவாயில்ல, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்தா பரவாயில்ல, லேடிஸ் போலீஸ் வரணும், லேடிஸ் போலீஸ் வரணும்.
தோழர்களே, கைது செய்யப்பட்ட தொழிலாளர்கள் ஆங்காங்கே இறக்கிவிடப்பட்டுள்ளனர். தோழர்களே, கைது செய்யப்பட்ட தொழிலாளர்கள்.
போலீஸ் அராஜகம் ஒழிக, ஒழிக, ஒழிக.
27 கோடி 2700 கோடி.
எங்களை ஆள் வச்சிருக்காங்க.
நைட்டோட நைட்டா பிளான் பண்றாங்க.
போலீஸ் என் மக்களை மிக கொடூரமான முறையில் தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். திமுக அரசு இது சமூக நீதி ஆட்சி என்று வாயை திறந்து யாரும் சொல்லாதீர்கள். வெட்கக்கேடு, அசிங்கம் அது. உங்களுக்கு இந்த மக்கள் தக்க பதிலை கொடுப்பார்கள், தக்க பதிலை கொடுப்பார்கள், தக்க பதிலை கொடுப்பார்கள், தக்க பதிலை கொடுப்பார்கள்.